பாவக்காயில் இப்படி கூட செய்யலாமா நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க. பாவக்காயை வச்சே இந்த மாதிரி ரெசிபி ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இனி பாவக்காய் வேண்டான்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது இந்த ரெசிபி பண்ணுறதுக்காக நம்ம வந்து பாவக்காய் எடுத்திருக்கோம். நான் வந்து பார்த்திங்கன்னா 1/4 கிலோ அளவுக்கு வந்து பாவக்காய் எடுத்திருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான காயை எடுத்துக்கோங்க. பாவக்காயை நம்ம எப்போவுமே நம்ம வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணுவோம். அந்த மாதிரி கட் பண்ணாமல் இது போல் நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போது நம்ம வந்து இது போல் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதில் உள்ள நடுவில் இருக்கக்கூடிய விதைகளை மட்டும் எடுத்துட்டு நம்ம நீக்கிட்டு கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து மசாலா வந்து சேர்த்துக்கலாம். 3 டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துருக்கேன். நல்லா காரமான மிளகாய்த்தூள். உங்களுக்கு வந்து நல்லா காரம் சுருக்குன்னு பிடிக்கும்னா 4லேருந்து 5 டீஸ்பூன் அளவுக்கு கூட நீங்கள் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இதில் வந்து சோம்புத்தூள் வந்து சேர்த்துருக்கேன் 1/2 டீஸ்பூன். கரம் மசாலா பார்த்தீங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள் வந்து சேர்த்துருக்கேன். நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இதில் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதில் வந்து முக்கியமான பொருள் பார்த்தீங்கன்னா தயிர் சேர்க்கணும். இந்த பாவக்காய் கூட தயிர் சேரும்போது அந்த பாவக்காயோட டேஸ்ட்டே வேறு லெவலாக இருக்குங்க. கண்டிப்பாக இதுவரையும் ட்ரை பண்ணாதவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது கூட தயிர் வந்து சேர்க்கணும். தயிர் பார்த்தீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக வந்து தயிர் சேர்க்குறேன். நல்லா திக்கான கெட்டியான தயிர் வந்து சேர்த்துக்கோங்க. லைட்டாக புளிப்பான தயிர் வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப புளிக்காத தயிரும் சேர்க்க வேண்டாம். லைட்டான புளிப்புள்ள தயிர் சேர்த்துக்கோங்க. இப்போது தயிர் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த மசாலா பார்த்தீங்கன்னா எல்லாமே மசாலாவும் தயிரும் ஒன்று சேர்ந்து நல்லா கலந்து நல்லா ஒரு திக்கான ஒரு பதத்துக்கு வரணும். இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி நம்ம நல்லா கை விட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க பாவக்காயை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். இது போல் நல்லா மசாலாவில் வந்து பார்த்திங்கன்னா உடனே நம்ம வந்து செஞ்சிடலாம். இதை வந்து ஊற வச்சு செஞ்சாலும் நல்லாயிருக்கும். உடனே ரெடி பண்ணி கூட நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிடலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஊற வைக்கல. மசாலாவை சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் நம்ம வந்து அப்படியே ஊற விட்டுட்டு அடுத்து நம்ம வந்து பொரிக்க ஆரம்பிச்சிடணும். இப்போ மசாலா வந்து நம்ம வந்து சேர்த்த மசாலா கரெக்டாக இருக்குது பாருங்கள். 2 பாவக்காய்க்கு நம்ம கரெக்டான மசாலா வந்து சேர்த்துருக்கோம். இப்போது இதை வந்து பொரிச்சு எடுக்கிறதுக்கு நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துட்டு இதில் வந்து 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த பாவக்காயை வந்து சேர்த்துக்கலாங்க. பாவக்காயை சேர்த்துட்டு நம்ம வந்து கைவிடாமல் இதை வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். எடைக்கெடை கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இதை வந்து ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் போல் மிதமான ஹீட்டில் மூடி போட்டு வச்சிட்டிங்கன்னா பாவக்காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வரும். இதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
கருவேப்பிலை சேர்த்துட்டு இது போல் கிண்டி விட்டுட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு 5 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா பாவக்காய் வந்து நல்லா முழுமையாக வெந்திருக்கு பாருங்கள். இதை வந்து நல்ல மொறுமொறுப்பாக வேணும்னா இன்னும் வந்து கொஞ்சம் நேரத்துக்கு நீங்கள் வந்து நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. நல்ல மொறுமொறுப்பாக இருக்கும். எனக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குது. மொறுமொறுப்பாகவும் இருக்குது, நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. இந்த பக்குவத்தில் நீங்கள் வந்து வெந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான பாவக்காங்க, அருமையான பாவக்காய். சுகர் பேஷண்ட்டு மட்டும்தான் பாவக்காய் சாப்பிடணும்னு இல்லை, எல்லாருமே சாப்பிட்லாம். சாம்பார் வச்சுட்டு ரசத்து கூட எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம். இந்த பக்குவத்தில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டில் எல்லாருமே பாராட்டுவாங்க, டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இந்த பாவக்காய் கூட தயிர் சேர்க்கும்போது சுத்தமாக கசப்பே இல்லைங்க, நல்ல ருசியாக இருந்துச்சு சாப்பிடும்போது. கண்டிப்பாக இதுவரையும் செய்யாதவங்க கண்டிப்பாக இந்த பக்குவத்தில் செஞ்சு அசத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் ஹோம் டூர் குக்கிங்க்கு உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து கொடுங்க. Thank you.